அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, மூலம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வேலையை அல்லது எடுத்த வேலையை சரிவர செய்து முடிக்காத அளவுக்கு ஏதேதோ தடைகள் வருகின்றது. சற்று கவனிப்புடன் பணிபுரிக. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் ஓங்கும் நாள். இன்று உங்களை பார்ப்பவர் அனைவரும் உங்களை பற்றி நல்லபடியாகவே நினைப்பார்கள். நல்ல நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மீது சிலருக்கு பொறாமை ஏற்பட இன்று வாய்ப்பு உண்டு. இந்த நல்லதை இவர் பெற்று விடுவாரோ என்ற பயத்தில் உங்களுக்கு எதிராக சில வேலைகளை அவர்கள் செய்யக்கூடும். எச்சரிக்கை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க தொந்தரவுகள் வருகின்றன. அதை சந்திக்க தயாராகுங்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மலை போல் வருவது பனி போல் மறையும். பெரிய தொந்தரவு கொடுக்குமோ என்று பயந்த உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்காமல் ஒரு கஷ்டம் சென்று விடும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பியவர், இன்று நீங்கள் ஒருவரை நம்பினீர்கள், கொடுப்பார் கிடைக்கும் என்று. அந்த நம்பிக்கை நடப்பது போல் காட்டவில்லை. எனவே மாற்று நபரையும் பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோள் கொடுப்பான் தோழன் சொல்வார்கள். இன்று தோழன் மட்டுமல்ல, அனைவருமே இன்று உங்களுக்கு தோள் கொடுப்பார்கள். உறவுகளால் நன்மை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற கஷ்டங்கள், தேவையற்ற பிரச்சனைகள் வருகின்றன. லாபகமாக கையாள வேண்டும். உங்களை பாதிக்காத அளவு இன்று நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எங்கும் எதிலும் வெற்றி. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். போட்டியில், சவாலில், வழக்கில் எது வேண்டுமானாலும் சரி, அவைகளில் இன்று உங்களுக்கு வெற்றி. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு சில விமர்சனங்கள் உங்கள் மீது வைக்கப்படலாம். வைக்கப்படும் விமர்சனங்களால் உங்கள் மனம் சற்றே பாதிப்பும் அடையலாம். சற்று கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த கஷ்டமான வேலையை செய்வதற்கு சரியான நபர் இவர்தான் என்று உங்களை பற்றி நல்லபடியாக பலரும் சொல்லும் நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி கிடைக்கும் நாள். நாம் நினைத்தது நினைத்தபடி நடந்தால் நமக்கு திருப்தி. அந்த திருப்தி இன்று உங்களுக்கு உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று அதிருப்தி தெரிகிறது. நியாயமாக வர வேண்டியது வரவில்லை, தருகிறேன் என்று சொன்னார் தரவில்லை, வந்து சேர வேண்டியது இன்னும் வரவில்லை, இதனால் நமக்கு சற்று சிரமம் ஏற்படுகிறதே என்ற அதிருப்தி ஏற்படலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி கை கொடுக்கும் நாள். நீங்கள் எடுத்த முயற்சி ஒரு நல்ல பலனை உங்களுக்கு தரும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வீண் முயற்சி இன்று உங்களால் மேற்கொள்ளப்படும். உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் இதை சுட்டிக்காட்டி உங்களை சற்றே கடிந்து கொள்வார்கள் இன்று. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்கிறது. மேலும் திறமையான உங்களது பேச்சால் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் பாக்கியமும் இருக்கிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு தேவையை முக்கியமான ஒருவரிடம் நீங்கள் சொல்ல அதை அவர் மறந்து விடுவார். இப்படி மறந்து விடுவதால் அவருக்கு ஒன்றும் நஷ்டமில்லை, உங்களுக்குத்தான் நஷ்டம். இதுதான் இந்த நாள் உங்கள் நாள், கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் பெருகும் நாள். ஆம், புகழ் மழையில் நனைந்தால் உற்சாகம் வரத்தானே செய்யும். அந்த உற்சாகத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டியது, நேற்றே வந்திருக்க வேண்டியது இன்னும் வரவில்லை. சற்றே தவிக்கின்றீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் காணப்படுகிறது மற்றும் அசுப விரயம் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் செய்கின்ற ஒரு சில செலவுகளால் அநேக நன்மைகளை இன்று பெறுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் குறி இன்று தப்பாது. இப்படி செய்கிறோம், இது வரும் என்று நீங்கள் நினைத்தது போலவே இன்று உங்களுக்கு நடக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். யோகம் என்றோ தோஷம் என்றோ எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்தீர்கள். இந்த அளவு நல்லபடியாக செய்தால் எந்த அளவு பெறப்பட வேண்டுமோ அந்த அளவு இன்று வருவதாக காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா வெற்றிகள் வருகின்றன. எடுத்த செயல் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. பணம் புகழ் இரண்டையும் பெறும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.